ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களுக்கு கதை சொல்லலான்னு வந்திருக்கேன். சமீபத்தில் படித்த எஸ்ட்ராவோட பறந்து திரியும் ஆடு என்ற சிறுகதையை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். அந்த கதை யாரை பற்றினா, ஒரு ஆடு மேய்ப்பவர் பற்றி. அவர் பேர் யக்கர். அவர் நாற்பது ஆடுகளே வச்சுருந்தார். தினமும் அந்த ஆடுகளை வந்து மலைக்கு உச்சிக்கு கொண்டு போயிட்டு ஆடுகளை மேய விட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றது தான் அவர் ஒரு பழக்கமாக வச்சுருந்தார். அவருக்குன்னு பெருசாக வேறு எந்த இதுவும் கிடையாது. ஆடு மாடுகளை விற்கக்கூடாதுன்னு ஒரு குறிக்கோளும் வச்சுருந்தார். அவர் வீட்டில் வளர்த்த மரங்கள்லேருந்து வந்த பழங்களை விற்று தான் அவருக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டார். அவரோட வீடுக்கும் பார்த்திங்கன்னா கதவு கூட கிடையாது, திறந்து தான் இருக்கும். எப்போ வேணால் நாய் கூட உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு போகும். அதுக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு அவர் ஒரு எண்ணம் கொண்டிருந்தார். தினமும் காலையில் எந்திரித்த உடனே மலை உச்சிக்கு ஒரு முகடு இருக்குது, அந்த மலை உச்சிக்கு ஆடுகளை அழைத்துட்டு போவார். சூரியன் வருவதற்காக காத்திருப்பாங்க. சூரியன் நடுவானுக்கு வந்த உடனே கை வணங்கி அதை கும்பிட்டுட்டு அவங்களோட பயணத்தை ஆரம்பிப்பாங்க. அதாவது ஆடுகள் வானத்தில் தானாக நடக்க ஆரம்பி
எப்படிப்பட்ட ஒரு அழகான கற்பனை வந்தது இந்த ஆசிரியர்.
அதாவது வானத்தில் பறக்கிற சக்தி இருக்குது. அந்த ஆடுகள் நினச்சி தான் உலகத்தில் இருக்க எல்லா ஆடுகளுக்குமே பறக்கிற சக்தி இருக்குதுன்னு. அந்த ஆடுகளை தொடர்ந்து அவரும் அந்த வானத்தில் நடக்க ஆரம்பிப்பார், பறக்க ஆரம்பிப்பார். அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பரந்த புல்வெளி இருந்தது. அந்த புல்வெளியில் ஆடுகளை மேய விடுவார். அதுக்கு நடுவில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கும் தினமும் நிறமாறும் சக்தி இருந்துதான். அந்த ஆலமரத்தடியில் தான் அமைதியாக ஓய்வு எடுத்துகிட்டு இருப்பார். அதோட நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு எரும மாடு இருக்கும். அந்த எரும மாடும் எப்பொழுதும் தூங்கிக்கிட்டே இருக்கும். அவரோட ஆடுகள் கேட்டுச்சான், ஏன் இந்த எரும மாடு எப்பொழுதும் தூங்கிக்கிட்டே இருக்குது? அப்போ அவர் சொன்னாராம், இது ஒரு விசித்திரமான மாடு, இது வந்து எல்லா நேரமும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பசிக்கும் போது கண் விழித்து பார்க்கும், உணவு கிடைச்சி தான் சாப்பிடும், இல்லைன்னா திரும்பியும் தூங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அது என்னைக்கு விழிக்குதோ அன்னைக்கு அது செய்கிற அட்டகாசத்தை யாராலும் தாங்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கப்பே அந்த ஆடுகள் அதன் மீது மேலே கீழே ஏறி விளையாட ஆரம்பிச்சிச்சு. அந்த மாடு அசைவற்று படுத்திருந்தது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு செடி இருந்தது. அந்த செடி தன்னுடைய தலையை தொங்க போட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது கிட்ட போன ஒவ்வொரு ஆடுகிட்டையும் நான் அழகாக இருக்கேனா, நான் அழகாக இருக்கேனான்னு கேட்டுச்சு. அப்போ போ அங்கே போன எக்கர் சொன்னார், நீ அழகாக தான் இருக்க, சாம்பல் நிறத்தில் இருக்கேன், என்னை யாருக்காவது பிடிக்குமா? யாருக்குமே பிடிக்காது, நான் அழகாவே இல்லை அப்படின்னுச்சா. அப்படியெல்லாம் ஏன் சொல்கிற, உன்னுடைய நறுமணம் அப்படியே கிறங்கடிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியா, ரோஜாவோட மனத்தோடைய என்னோடது அதிகமாக இருக்குது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கும் ரோஜாவை தான் பிடிக்கும், என்ன எப்படி பிடிக்கும் அப்படின்னு திருப்பியும் வருத்தப்பட்டது. அவர் சொன்னார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது, நீ ஏன் இப்படியே வருத்தப்படுற? நைட்டில் எல்லா மலர்களும் ஒரே நிறத்தில் தான் இருக்கும், அப்படியா, இரவில் எந்த வண்ணத்து பூச்சி வரும்? எந்த வண்ணத்து பூச்சியும் என்னை தேடி வரதே இல்லை. அந்த ரோஜா அளவுக்கு நானும் ஒன்றும் பெரிய அழகும் கிடையாது, நான் அந்த ரோஜாவாக பிறந்திருக்கலாம் அப்படின்னு திருப்பியும் புலம்ப ஆரம்பிச்சிச்சு. எக்கர் எவ்வளோ சொல்லியும் இது அதை அது மாற்றிக்காது அப்படின்னு சொல்லிட்டு,
இப்படி தான் சில மனிதர்களும் இருப்பதை மறந்து பலரோடு ஒப்பிட்டு பார்த்து தன்னுடைய வாழ்நாளெல்லாம் கழிச்சிட்ருக்காங்க புலம்பியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து போனார். அவர் தினமும் அந்த ஆடுகளுடன் பேசுவதும் ஓய்வெடுப்பதும் அப்பொழுது புல்லாங்குழல் வாசிப்பதும் இப்படி தினமும் அந்த நாள் பொழுதை கழித்துவிட்டு மாலையில் சூரியன் மறையும் நேரத்தில் மேற்கு திசையில் போகிறப்ப அவங்க வீடு திரும்பி போவாங்க. இதையே வழக்கமாக வைத்திருந்தாங்க. இதனோட தொடர்ச்சியை அடுத்த வாரம் பார்க்கலாமா? Bye friends.